இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Section nineteen power of arrest, forty five bail, அந்த ரெண்டு செக்ஷன்ஸுமே கேள்வி கேட்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு?
Prevention of Money Laundering Act two thousand two cases ஆகப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிறைய கொஸ்டின் ஆஃப் லா கேள்வி கேட்டு பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணப்பட்டது.
எஸ்.
அப்படி வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது தான் நீங்க சொன்ன அந்த அப்சர்வேஷன்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஜட்மெண்ட். அந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது.
ம் ம்
இந்த entire judgment is throwing light on three important sections. Section nineteen of the Prevention of Money Laundering Act, section forty four subsection one clause B, section eighty eight of the C R P C.
Section forty five C R P C.
இந்த மூணு செக்ஷனும் சேர்ந்து இன்னைக்கு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. இதுல அடிஷனல் கிளாரிட்டி என்னன்னா,
எனக்கு என்ன புரியுதுன்னா, செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி இடி வந்து ஆக்ஷன்ஸ் எடுத்தா அந்த இடத்துல section nineteen power of arrest செல்லாதுன்னு நாம எடுத்துக்கலாமா?
ஆ அப்சல்யூட்லி உங்களோட புரிதல் கரெக்ட். ஏன் செல்லாதுன்னு சொல்றாங்கன்றது தான் பாயிண்ட். ஏன்னா விஜய் மதன் லால் சௌத்ரி, செந்தில் பாலாஜி அவரோட கேஸ், அப்புறம் இப்போ இந்த கேஸ், அதுக்கு தாண்டி பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேஸ், இது எல்லாமே லா ஆஃப் பிரசிடென்ட்டா அமையும்.
கெஜ்ரிவால் கேஸு. Okay sir.
Prevention of Money Laundering Act itself is evolving.
இந்த சார்ஜ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் பேர் ஒரு நாலு இடத்துல தான் இருக்கு. ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது கட்சியை எப்படி சார் வந்து ஒரு குற்றவாளி பட்டியலில் சேர்க்க முடியும்?
Section two subsection S of the Prevention Money Laundering Act definition clause எடுத்து பாத்தீங்கன்னா,
இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்காரு. கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அடிப்படையாக வச்சு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
சுப்ரீம் கோர்ட்ல இருந்து செகண்ட் டைம் வருது செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயில் மேட்டர்.
எஸ்
தொடர்ச்சியா பெயில் போட்டுட்டு இருக்காரு.
எஸ் ஆமாம்.
ஒன் இயரா எங்கேயுமே கேப் கொடுக்கல. கன்சிடரிங் it senior advocates வந்து மென்ஷன் பண்ணும்போது,
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சத்யா சார்.
வணக்கம் தாமரை.
குறிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இடி, பிஎம்எல்ஏ இந்த சட்டங்களில் ஒரு கிளாரிஃபை கொடுத்துருக்காங்கன்னு நம்மளால் சொல்ல முடியும். அல்லது இடிக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் செக் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். அந்த பிஎம்எல்ஏ ஆக்டோடைய மிக முக்கியமான ஷரத்தே செக்ஷன் நைன்டீன், அதே போல் section forty five. Section nineteen power of arrest, forty five bail, இந்த ரெண்டு மட்டும்தான் பிஎம்எல்ஏல ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன்ஸ். அந்த ரெண்டு செக்ஷன்ஸுமே கேள்வி கேட்குற மாதிரியான சில விஷயங்களை வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு? குறிப்பாக பவர் ஆஃப் அரெஸ்டையும் பெயிலை பற்றியும் என்ன சொல்றாங்க சார்? என்ன கிளாரிஃபை கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்? அதை பற்றி உங்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து Prevention of Money Laundering Act two thousand two cases ஆகப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிறைய கொஸ்டின் ஆஃப் லா கேள்வி கேள்வி கேட்டு பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணப்பட்டது.
எஸ்
அப்படி வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது தான் இந்த நீங்க சொன்ன அந்த அப்சர்வேஷன்ஸ் வந்திருக்கக்கூடிய ஜட்மெண்ட். அந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது Tarsem Lal versus Director of Enforcement, Jalandhar Zonal Office.
ம் ம்
இந்த ஸ்பெஷல் லீவ் அப்பீல் நம்பர் என்னன்னா one twenty one bar two thousand twenty four.
ம்
அப்புறம் கனெக்டட் மேட்டர்ஸ், இதே மாதிரி இருக்கக்கூடிய கனெக்டட் மேட்டர்ஸும் ஹியரிங்க்கு வந்தது. இந்த ஹியரிங் ஆகப்பட்டது Lordship Justice Abhay S Oka and Lordship Justice Ujjal Bhuyan, அவங்க ரெண்டு பேர் முன்னாடி வருது வந்தது. வந்த பொழுது மூணு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆஃப் லா கேட்கப்பட்டது. அந்த மூணு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆஃப் லா ஆகப்பட்டது நீங்க சொன்ன அந்த section nineteen of the Prevention Money Laundering Act two thousand two, the draconian section சொல்லுவாங்க எல்லாம், power of arrest section nineteen.
Power of arrest.
அந்த செக்ஷன் நைன்டீன் பத்தி ஒரு கொஸ்டின் ஆஃப் லாவும், அந்த நைன்டீன் ஆகப்பட்டது section forty four subsection one clause B அப்படிங்கிற அந்த செக்ஷன் ஆகப்பட்டது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இருக்கக்கூடிய அந்த section offence trialable by special court, அதுதான் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் உடைய heading.
Yes, Clubbing.
Clubbing, பேசிக்கலா கிளப்பிங். இப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ், அதாவது மணி லாண்டரிங் கேஸ் இருக்குன்னா ப்ரொசீஜர் ஆஃப் கிரைம் இருந்தால் எப்படி அது அந்த எந்த கோர்ட்ல வரும் அப்படின்னா ஸ்பெஷல் கோர்ட்ல வரும்.
E D case இருக்கு, கிளப் ஆகுது,
எந்த ஸ்பெஷல் கோர்ட்ல வரும்னா அதாவது offence special court constituted for that area.
Principal sessions court.
ஒரு ஒரு ஏரியாவுக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேட்டர்ஸ்க்கு, that is Prevention Money Laundering Act two thousand டூக்கு ஸ்பெஷல் கோர்ட் நிறுவனம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு டிசைக்னேட் பண்ணாங்க அந்த சட்டத்தின்படி. அந்த சட்டத்தின்படி டிசைக்னேட் பண்ண கோர்ட்ஸ் செஷன்ஸ் கோர்ட்டா தான் டிசைக்னேட் பண்ணியிருக்காங்க.
Yes,
சென்னை பொறுத்த வரைக்கும் principal sessions court.
principal sessions court.
Of course இந்த கேஸ் ஆகப்படுது சென்னையில் கிடையாது, இந்த கேஸ் ஆகப்படுது ஜலந்தர் ஜோனல் ஜோனல் ஆஃபீஸ். அப்போ ஜலந்தர்ல இருக்கக்கூடிய பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டோ இல்லாட்டி செஷன்ஸ் கோர்ட்டோ செஷன்ஸ் கோர்ட் இருக்கக்கூடிய பவர் இருக்க கோர்ட்டையோ டிசைக்னேட் பண்ணலாம். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு கொஸ்டின் ஆஃப் லா என்ன ரைஸ் பண்ணாங்கன்னா section forty four subsection one clause B என்ன சொல்லுதுன்னா, a special court may, upon a complaint made by an authority authorized in this behalf under this act, Prevention of Money Laundering Act two thousand two ல section forty four subsection one clause B ல forty four subsection one clause A ல வந்து எந்த கோர்ட்ல நடத்தணும்னு சொல்றாங்க.
ம் ஆமா,
Section forty four subsection one clause B ல கம் அதாவது காக்னிசான்ஸ் ஆஃப் the offence வந்து கோர்ட் எடுக்க முடியுமா?
ம்
எப்ப எடுக்க முடியும்? கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு ரீச் ஆச்சுன்னா, கோர்ட்டுக்கு ரீச் ஆச்சுன்னா, ஸ்பெஷல் கோர்ட்டு கம்ப்ளைண்ட் ரீச் ஆச்சுன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுக்கலாம். காக்னிசான்ஸ் ஆஃப் the offence என்ன என்னன்னா அஃபென்ஸை கன்சிடர் பண்றது கோர்ட்ல, கோர்ட் கோர்ட் ஏத்துக்கணும், அஃபென்ஸை கன்சிடர் பண்றாங்க.
கோர்ட் ஏத்துக்கணும், அதை. எஸ்.
அந்த அஃபென்ஸை கன்சிடர் பண்ற அந்த கோர்ட்ல complaint cognizance of step one complaint, step two cognizance of offence.
ம் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறது இடி தரப்பு.
E D தரப்பு அதுல என்ன சொல்றாங்கன்னா அத்தாரிட்டி ஆத்தரைஸ்ட் இன் this பிஹாஃப்ன்றாங்க. இப்போ என்ன கொஸ்டின்னா section forty four subsection one clause B, நீங்க உடனே இடின்னு சொன்னீங்க, அந்த புரிதல் கரெக்ட். ஆனா நீங்க section forty four subsection one clause B எடுத்து பாத்தீங்கன்னா இடின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, authority authorised in this behalf.
Director
அப்ப எந்த authority authorised in this behalf அதை போய் பார்க்கணும்னா நீங்க section forty five subsection one படி பார்க்கணும். ஏன்னா இது சட்ட மாணவர்கள் நிறைய அட்வொகேட்ஸ்லாம் இதை பார்க்கறதுனால இது இன்டர்பிரிட்டேஷன்னால உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது கண்டிஷன்ஸ் ஃபார் பெயில் இருக்கு இல்லையா, ட்வின் கண்டிஷன்ஸ், அந்த பெயில் கண்டிஷன்ல சொல்லியிருக்கக்கூடிய அத்தாரிட்டி அப்படின்னு கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு. So authority authorised in this behalf, so E D officers தான், டைரக்டர் இடி தான் authorised, Deputy director அவர் தான் வந்து authority authorised in this behalf.
or deputy director. Okay,
அவரு ஸ்பெஷல் கோர்ட்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸ்பெஷல் கோர்ட் வந்து takes the cognizance of the offence under section three. அந்த அஃபென்ஸை காக்னிசான்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ஆ without the accused being committed to it for trial, ட்ரையலுக்கு முன்னாடி அந்த ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்கன்னு வச்சுக்கலாம் கோர்ட் வழியா.
ஏற்றுக்கொண்டால். ஓகே
அங்கதான் கொஸ்டின் ஆஃப் லா ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே,
சமன்ஸ் இஷ்யூ பண்ண உடனே என்ன என்ன நினைப்பாங்க, செக்ஷன் ஃபிஃப்டி படி சமன்ஸ், போஸ்ட் that வந்து இன்வெஸ்டிகேஷனு, செக்ஷன் நைன்டீன் வந்து அட்ராக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்றதான் எல்லாருமே நினைப்பாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட், அதாவது லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் ஆகப்பட்டது Tarsem Lal versus director of enforcement Jalandhar zonal ஆஃபீஸ்ல. அந்த ஜட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, section forty four subsection one clause B படி ஸ்பெஷல் கோர்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அத்தாரிட்டி ஆத்தரைஸ்ட் இன் this behalf வந்து டைரக்டர் இடி கொடுத்திருந்து காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுத்திருந்தால், அந்த அஃபென்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் சமன்ஸ் இஷ்யூ பண்ணா அந்த சமன்ஸ்க்கு அப்புறம் செக்ஷன் நைன்டீன் அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் okay ஓகே சார், ஓகே சார். எனக்கு என்ன புரியுதுன்னா, செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி இடி வந்து ஆக்ஷன்ஸ் எடுத்தா அந்த இடத்துல section nineteen power of arrest செல்லாதுன்னு நாம எடுத்துக்கலாமா?
ஆ அப்சல்யூட்லி உங்களோட புரிதல் கரெக்ட். ஏன் செல்லாதுன்னு சொல்றாங்கன்றது தான் பாயிண்ட்.
ஓகே,
ஏன்னா section forty four subsection one clause B படி காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த செக்ஷன் என்ன அப்ளிகபிள் அப்ளிகபிள் ஆகும்னா section eighty eight of the C R P C applicable ஆகும்.
கோர்ட் எடுத்தாச்சு. Okay
Step one complaint, step two authority authority this in this behalf வந்து director, step three cognizance of offence, அதுக்கப்புறம் step four summons.
okay, cognizance
Summons issue பண்ணதுக்கு அப்புறம்
இங்க பிஎம்எல்ஏ செல்லுபடி ஆகாது, சிஆர்பிசி தான்.
பிஎம்எல்ஏ செல்லுபடி ஆகாது, செக்ஷன் நைன்டீன் அப்ளிகபிள் ஆகாது, சிஆர்பிசி ஓட செக்ஷன் எயிட்டி எயிட் அப்ளிகபிள் ஆகும்.
ஓகே,
இந்த எயிட்டி எயிட் எதுக்கு அப்ளிகபிள் ஆகுதுன்னா, சமன்ஸ் இஷ்யூ பண்ண உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ எஸ்,
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, section forty four subsection one clause B படி சமன்ஸ் இஷ்யூ பண்ணியிருந்தால் அந்த ப்ராசஸ் வழியா complaint, authority authorise in this behalf, cognizance of the offence, அதுக்கப்புறம் சமன்ஸ் இஷ்யூ பண்ணியிருந்தா section nineteen is in not applicable.
ம் ம்
அதனால பெயில் போட வேண்டியது கட்டாயம் இல்ல.
ஓகே, அரெஸ்டும் பண்ண முடியாது அந்த இடத்துல.
Arrest arrest provisions are not applicable.
Okay
அது கோர்ட் கால் ஃபார் பண்றதுனால அது கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் கிடையாது, அதனால நீங்க கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க பெயில் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பாண்ட் ஃபர்னிஷ் பண்ணணும்னா பண்ணணும்.
ஓகே
அந்த பாண்ட் ஃபர்னிஷ் பண்றதாகப்பட்டது section eighty eight of the criminal procedure code criminal procedure code nineteen seventy three படி நீங்க பெயில் பெயில் பாண்ட் போட தேவையில்ல, பாண்ட் கேட்கலாம் உங்களோட அப்பியரன்ஸ்க்காகன்றாங்க.
C R P C. ஓகே,
அப்போ பாண்டுக்காக அப்பியரன்ஸ்க்காக பாண்ட் கேட்க முடியுமா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னாக்க section eighty eight of the criminal procedure code nineteen seventy three நீங்க ரெஃபர் பண்ணணும். செக்ஷன் எயிட்டி எயிட்ல என்ன சொல்லப்படுதுன்னா power to take bond for appearance of the criminal procedure code nineteen seventy three. நீங்க கேட்பீங்க பிஎம்எல்ஏ சட்டம் அங்க, சிஆர்பி சட்டம் இங்கன்னு.
அர அரெஸ்ட்டுக்கும் பெயிலுக்கும் மட்டும்தான் பிஎம்எல்ஏ பொருந்தும்.
பிஎம்எல்ஏ சட்டத்துல ஆ கரெக்ட், அதுலதான் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இருக்கு.
எஸ்,
ஆனா மத்த ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் the சிஆர்பிசி ரெஃபர் பண்ணிக்கணும்.
எல்லாமே சிஆர்பிசில தான் இருக்கு.
ஸ்பெஷலா அங்க சொல்லலைன்னா அப்போ மத்த மத்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே சிஆர்பிசி தான்.
சிஆர்பிசி தான்.
அப்போ பாண்ட் கொடுத்து அப்பியர் ஆகணும்ன்ற ப்ரொவிஷன் பிஎம்எல்ஏல இல்லாததுனால PMLA CrPC refer பண்ணுவாங்க பிஎம்எல்ஏ மேட்டர்ஸ்க்கு.
இல்லை, C R P C
அப்போ சிஆர்பிசி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த செக்ஷன் அப்ளை ஆகணும் இருக்கு இல்லையா, Eighty eight.
eighty eight.
அந்த எயிட்டி எயிட்ல பாத்தீங்கன்னா when any person for whose appearance or arrest the officer presiding any court is empowered to issue a summons or warrant is present in such court, such officer may require such person to execute a bond with or without surety for his appearance in such court or any other court to which the case may be ref- uh, transferred for trial. இந்த சமன்ஸ் ஆகப்பட்டது நான் ரெகுலரா அப்பியர் ஆவேன் அப்படிங்கிற ப்ராசஸ்க்காக தான் அந்த சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க.
ஓகே,
அந்த சமன்ஸ் இஷ்யூ பண்றது is not equal to section fifty. அது இன்வெஸ்டிகேஷனுக்காக இஷ்யூ பண்ற seven summons section fifty fifty படி அந்த சமன்ஸ் ஆகப்பட்டது இந்த சமன்ஸ்க்கு ஈக்குவல் கிடையாது.
summons section fifteen fifty.
இது வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷனுக்காக கிடையாது.
ஓகே
இது வந்து கோர்ட்ல வந்து அப்பியர் ஆவேன், ரெகுலரா அப்பியர் ஆவேன் அப்படிங்கிற அஃபென்ஸ் வந்து கமிட்டலுக்கு முன்னாடி காக்னிசான்ஸ் அஃபென்ஸ் நடந்து முடிஞ்சு அக்யூஸ்ட் வந்து கமிட்டல் டு ட்ரையல் நடக்கிறதுக்கு முன்னாடியான பீரியட்ல ரெகுலரா கோர்ட்டுக்கு வருவேன் அப்படிங்கிறதுக்காக சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க.
okay okay okay
அப்போ அந்த டைம்ல அந்த டைம்ல பாண்ட் வாங்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான ப்ரொவிஷன் பாத்தீங்கன்னா வாங்க முடியும்.
ம்
Bond can be got for appearance. அதனால பாண்ட் வாங்குறதுனால பெயில் ப்ரொவிஷன்ஸ் அப்ளிகபிள் கிடையாது. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பாண்ட் கொடுக்கணும்னு சொன்னாலே பெயில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
பெயில் தான். ஓகே,
பாண்ட் கொடுக்கணும்னு சொல்றதுனால
ஓ, இங்க விசாரணைக்காக தான் பாண்டு கேட்குறாங்க. நீங்க அப்பியர் ஆகணுங்கிறதுக்காக தான் பாண்டே கேட்குறாங்க.
பாண்ட் கேட்கறாங்க, அப்பியரன்ஸ்க்காக பாண்ட் கேட்கறாங்க. It is not for the purpose of bail கேட்கல அப்படிங்கிற கிளாரிட்டியோட இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இத கொடுத்திருக்காங்க.
okay, பெயிலுக்காக bond கேட்கல, கொடுத்துருக்காங்க.
இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா தாமரை, இந்த என்டையர் ஜட்மெண்ட்டே is throwing light on three important sections.
ம்
Section nineteen of the Prevention Money Laundering Act, two, section forty four subsection one clause B of the Prevention Money Laundering Act, section eighty eight of the C R P C.
Section forty five C R P C
இந்த மூணு செக்ஷனும் சேர்ந்து இன்னைக்கு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. இதுல அடிஷனல் கிளாரிட்டி என்னன்னா, section forty five is not applicable இந்த சுச்சுவேஷன்லன்னு சொல்லியிருக்காங்க.
bail.
அதுவும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க.
ஓகே, அதாவது செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி இடி வந்து ஒரு மூவ் பண்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து செக்ஷன் நைன்டீனும் அப்ளிகபிள் ஆகாது. அதே போல செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல அப்ளிகபிள் ஆகாது.
ஏன் ஆகாது? செக்ஷன் நைன்டீன் அரெஸ்ட் இல்லாத பொழுது பெயில் வந்து அப்ளிகபிள்ங்கிறது ஆட்டோமேட்டிக்லி not applicable.
ஃபார்ட்டி ஃபைவ் பெயில் போட முடியாது.
Bond கேக்குறாங்க, பாண்ட் கேட்கறதுனால ட்வின் கண்டிஷன் அப்ளிகபிள் கிடையாது.
ம்
ஏன்னா பாண்ட் எதுக்காக கேக்குறாங்க? செக்ஷன் எயிட்டி எயிட் படி பாண்ட் கேக்குறாங்க அப்பியரன்ஸ்க்காக.
ஓகே
அந்த அப்பியரன்ஸ்க்காக கேட்கக்கூடிய பாண்டை பெயில் பாண்டா நினைக்க கூடாதுங்கிறது தான் இந்த கிளாரிபிகேஷன்.
ஓகே சார், அதாவது இடி வந்து ரெண்டு மூலமா சில விஷயங்களை மூவ் பண்ண முடியும். ஒன்று செக்ஷன் ஃபிஃப்டி கொடுத்து, செக்ஷன் ஃபிஃப்டி சம்மன்ஸ் கொடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறமா செக்ஷன் நைன்டீன் படி அவங்க அரெஸ்ட் பண்ண முடியும். அரெஸ்ட் பண்ண பிறகு அவங்க வந்து அஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல அஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி, அதாவது செஷன்ஸ் கோர்ட் கிட்ட சொல்லி ஒரு விஷயத்தை பண்றாங்க, ஒரு கேஸ் வந்து மூவ் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல செக்ஷன் நைன்டீனும் செல்லுபடி ஆகாது. அதே போல செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவும் செல்லுபடி ஆகாது. நான் வந்து ஒரு புரிதலுக்கு வரலாமா?
அப்சல்யூட்டா. இப்போ என்னன்னா, நீங்க சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே புரிதல் தான். செக்ஷன் நைன்டீன்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க? If the director, deputy director, assistant director or any other officer authorized in this behalf by the central government by general or public special or uh, order on the basis of material information reason to believe such belief to be recorded in writing that any person has been guilty of an offense punishable under he may arrest such person as soon as may be informed the grounds of arrest uh, for such arrest அவர்கிட்ட.
Okay okay okay
ரெண்டாவது, the director, deputy director, assistant director, any other officer shall immediately after the arrest of such person under subsection one forward a copy of the order along with the material in possession referred to that in subsection to the adjudicating authority.
to adjudic ah
இங்க சர்டன் டைம்ஸ் அரெஸ்டே தேவையில்லை அப்படின்னு நினைச்சு அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட வந்து கம்ப்ளைண்டா கொடுத்துட்டாரு.
செக்ஷன் ஃபிஃப்டி படி ஒருத்தருக்கு சம்மன்ஸ் கொடுத்தாச்சு, நைன்டீன் படி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த அரெஸ்ட் பண்ற விஷயத்தை அவங்க அஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட சொல்லணும்.
கரெக்ட்
இந்த இடத்துல செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி அரெஸ்ட் பண்ண முடியாத சூழல், அவருக்கு அரெஸ்ட் பண்ண தேவையில்லாம கூட இருந்திருக்கலாம்.
கரெக்ட் தேவையில்ல சூழல், கரெக்ட்.
ஸோ அஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய தேவை வந்தால் செக்ஷன் நைன்டீன் அங்கே செல்லுபடியாக அவரை அரெஸ்ட் பண்ண முடியாது.
அரெஸ்ட் பண்ண முடியாது. So exactly நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
Okay,
அதுல என்ன கரெக்டா சொன்னீங்க. ரெண்டு ரூட் இருக்கு. அரெஸ்ட் பண்ற ரூட் இருக்கு, ரெண்டாவது கம்ப்ளைண்ட் ரூட் இருக்கு.
arrest okay
So P M Prevention Money Laundering Act two thousand two படி section nineteen starts first.
yes
Section nineteen வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்? செக்ஷன் ஃபிஃப்டி படி கொடுக்குறாங்க summons, reason to believe material portion இருக்கு, அதை பேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணலாம்.
okay ம் ஓகே,
அரெஸ்ட் பண்ணா என்ன பண்ணுவார் அக்யூஸ்ட்? செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் படி பெயில் போடுவார். இது நார்மல் ப்ராசஸ்.
நார்மல் ப்ரொசீஜர்.
இன்னொரு ப்ராசஸ் என்னன்னா, Authority authorised in this behalf, director, deputy director, அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாருக்கு?
Okay.
Special கோர்ட்டுக்கு. Section forty four subsection one clause B படி ஸ்பெஷல் கோர்ட் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுக்கிறாங்க. யார்கிட்ட இருந்து?
Court.
Court எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் கால் ஃபார் சமன்ஸ் கொடுத்து கால் ஃபார் பண்றாங்க. அந்த சமன் ஆகப்பட்டது செக்ஷன் ஃபிஃப்டி சமன்ஸ் கிடையாது, CrPC applicable ஆகும்.
C R P C.
சிஆர்பிசி என்னன்னு அப்ளிகபிள் ஆகும்னா செக்ஷன் எயிட்டி எயிட் அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா அப்பியரன்ஸ்க்கு தான் கூப்பிடுறாங்க. அப்பியரன்ஸ்க்கு கூப்பிடும் பொழுது பாண்ட் ஃபர்னிஷ் பண்ண பண்ணணும்னு சொன்னா அது equal to not bail bond. ஏன்னா அது பாண்ட் ஃபார் அப்பியரன்ஸ், இது வந்து கமிட்டல் ஆஃப் ட்ரையலுக்கு முன்னாடி.
ஓகே okay sir.
So அதனால செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்ளிகபிள் ஆகாது, செக்ஷன் நைன்டீனும் அப்ளிகபிள் ஆகாது.
சார், இந்த இடத்துல சார் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி ஒரு கேஸை மூவ் பண்றாங்க. ஒரு அக்யூஸ்ட் இருக்காரு, அவர் வந்து ரொம்ப எவேசிவா இருக்காரு, எந்த ஒரு சம்மன்ஸுக்குமே ஒரு பதில் சொல்ல முடியாத சூழல் இருக்கு அப்படின்னா அவர் அரெஸ்ட் பண்ண முடியாது.
அப்போ இல்ல, இது ஃபர்ஸ்ட் சமன்ஸ் இஷ்யூ பண்ணி அவர் கோர்ட்டுக்கு வந்து ஒபே பண்ணி வராரு.
அப்போ என்ன பண்ணுவாங்க கோர்ட்டு? ஓகே.
சி சமன்ஸ் இஷ்யூ பண்ண உடனே அக்யூஸ்டுக்கு வந்து அந்த சமன்ஸ் வந்து எந்த நேச்சர் ஆஃப் சமன்ஸ்னு வந்து இந்த சட்டத்துல வந்து கிளாரிட்டி இல்லை இல்ல கோர்ட்ல கொடுக்கக்கூடிய சமன்ஸ்க்கு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் பிஎம்எல்ஏ இல்லாததுனால செக்ஷன் எயிட்டி எயிட் தான் அப்ளிகபிள் அப்படின்னும் பொழுது அந்த கிளாரிட்டி தேவைப்படுது.
ஆமா. ஓகே
அதுக்காக இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு.
ஓகே Okay.
அதுதான் கொஸ்டின் ஆஃப் லாவே. So section forty four subsection one clause B makes section nineteen and section forty five inoperative.
ம் Okay.
Forty four subsection one clause B படி ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆனா செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்ளிகபிள் ஆகாது, செக்ஷன் நைன்டீனும் அப்ளிகபிள் ஆகாது.
ம் ம் ஓகே
ப்ரொசீஜர் வந்து கோர்ட்ல போகும். செக்ஷன் எயிட்டி எயிட் படி அப்பியரன்ஸ்க்கு பாண்ட் கேட்கலாம்.
ஓகே. அது ஆனால் பெயில் கிடையாது.
அது சமயம் வந்து கோர்ட்டுக்கு வராம எவேசிவா இருந்தாருன்னா court can issue N B W.
Okay
அந்த normal process as per C R P C continue ஆகும்.
ஓகே.
மீன்வைல் தாமரை, இந்த ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது இந்த ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது எல்லாமே லா ஆஃப் பிரசிடென்ட்.
ம் ம்
இப்ப இருக்கக்கூடிய இந்த சட்டமாகப்பட்டது எவால்வ் ஆயிட்டு இருக்கு.
எவால்வ் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஒரு அக்யூஸ்டும் இது தெரிஞ்சுக்கணும். அவங்க தவறு பண்ணாங்களா இல்லையா அதெல்லாம் secondary. That no one, we are no one to decide. It's a power of the court to decide. We are no one to decide on that matter. It's a power of the court to decide. Judiciary has the highest power. Considering that fact, இந்த லா ஆஃப் இந்த லா எவால்வ் ஆயிட்டே வருது இல்ல.
ம்
விஜய் மதன் லால் சௌத்ரி, செந்தில் பாலாஜி அவரோட கேஸு, அப்புறம் இப்போ இந்த கேஸு, அதுக்கு தாண்டி பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட Case, இது எல்லாமே லா ஆஃப் பிரசிடென்ட்டா அமையும்.
Kejriwal case. Okay sir.
இந்த Prevention of Money Laundering Act itself is evolving.
Okay sir. இது கொஞ்சம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆப்பை கூட பார்த்தீங்கன்னா அக்யூஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, supplement Charge.
okay sir. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி நிறைய கொஷின்ஸை வந்து இடி தரப்புக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து இடி தரப்புக்கு பின்னாடி சார், இனிமேல் வந்து செக்ஷன் ஃபார்ட்டி ஃபோர் படி போகாமல் டேரெக்டாக செக்ஷன் ஃபிஃப்டி அதே போல் நைன்டீன் படி தான் மூவ் ஆகுவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் ஒன்று வருது இருக்குல்ல சார்?
கரெக்டான கொஸ்டின் காமெடி. ஆனா இடிக்கு இது பின்னடைவா பார்க்க வேணாம், இது வந்து கிளாரிட்டின்னு நீங்க பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார்.
இப்போ என்ன, இடி வந்து அரெஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்றதுனால தான் கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்றாங்க.
ஓகே.
கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் காக்னிசன்ஸ் எடுக்கிறாங்க. காக்னிசன்ஸ் எடுத்து கோர்ட்டுக்கு கமிட்டல் டு ட்ரையலுக்கு முன்னாடி கூப்பிடுறாங்க. இது நார்மல் ப்ராசஸ் தானே.
ம்
அதனால ஈடிக்கு எங்கேயுமே பின்னடைவு கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன கிளாரிட்டி வந்திருக்கு, அக்யூஸ்டுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்கு.
ஓகே
ஒரு சமன்ஸ் வந்து கோர்ட்ல இருந்து வந்துருச்சுன்னா அது அரெஸ்டுக்காக தான் சொல்லி ஒரு மைண்ட் செட்டோட ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறதோ பெயில் போடுறதோ தேவைப்படாது அப்படிங்கிறத இந்த சுப்ரீம் கோர்ட் வழியா சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே சொல்லியிருக்காங்க.
இது வழக்கறிஞர்களுக்கும் புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு கிளாரிபிகேட்டரி அண்ட் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே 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 ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரி, இனிமே இனிமே இந்த ஒரு ஜட்மெண்ட் வந்ததன் காரணமாக மோஸ்ட்லி இனிமே இடி வந்து section forty four subsection one clause one படி போக மாட்டாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு.
இல்லை, எல்லா கேஸ்லுமே இப்போ வந்து நீங்கள் வந்து எவேசிவாக இருக்கக்கூடிய கேஸில் தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஜென்ரலாகவே அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமன்ஸ் வந்து ஒரு எட்டு வாட்டி ஒம்பது வாட்டி இஷ்யூ பண்ணுறாங்க.
ம் ம்
தாமரை, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக யோசிங்க. டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ரொசீஜர் ஆஃப் லா இருக்கு, அக்யூஸ்டுக்கு அனுப்புறதுக்கான அவங்களுக்கு பவர்ஸ் இருக்கு. டிபார்ட்மெண்ட்டு தொடர்ச்சியாக சம்மன்ஸ் அனுப்புறாங்கன்னா அது ஒபே பண்ணி தானே ஆகணும். யாரா இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்தின்படி தான் அவங்க அதை அனுப்புறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அனுப்புறாங்க, செகண்ட் டைம் அனுப்புறாங்க, தேர்ட் டைம் அனுப்புறாங்க, ஃபோர்த் டைம் அனுப்புறாங்க. உங்களுக்கு ரிலீஃப் வேணா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். எதுவுமே பண்ணாம ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணிட்டு அப்பியரே ஆகலைன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அதை நான் எவேசிவாகவும் ரெண்டாவது வந்து நான் கோஆபரேஷனாகவும் எடுத்துக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
நிறைய சான்ஸ்
அப்போதான் வந்து செக்ஷன் நைன்டீனே அப்ளை பண்றாங்க.
எடுக்கிறாங்க. எஸ்,
எல்லா கேஸ்லையுமே செக்ஷன் நைன்டீன் அப்ளிகபிள் பண்றது கிடையாது. நீங்க சமன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க தேவையான ரெக்கார்ட்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த ரெக்கார்ட்ஸை எடுத்துக்கிட்டு அந்த ரெக்கார்ட்ஸை பேஸ் பண்ணி அவங்க காக்னிசன்ஸ் ஆஃப் எடுத்து சப்சிக்வெண்டா கோர்ட்டுக்கு போய் சப்மிட் பண்றாங்க சார்ஜ் ஷீட்டு, தேவையான விஷயங்கள்.
ஓகே,
என்னைக்கு எவேசிவா ஒருத்தர் இருக்காரோ, என்னைக்கு வந்து ஆர் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் இருக்கும்போது, இப்போ நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இஷ்யூ பண்ண ஜட்மெண்ட்ல ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற பவர் கொடுத்திருந்தாங்க கொடுத்திருந்தாங்க அதுல மெட்டீரியல் போர்ஷன் இருந்தது, அதனால அரெஸ்ட் பண்றாங்க.
அப்போதான் ஓகே கொடுத்துருந்தாங்க, இடிக்கு கொடுத்தாங்க.
நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கேஸை எடுத்துக்கோங்க, எத்தனை வாட்டி சம்மன்ஸ் கொடுத்தாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்? நீங்களே பாருங்களேன்.
கிட்டத்தட்ட nine times
See how many times they summoned him. Our he didn't appear. Chief Minister of the state, okay, and highest political uh, influ political ஹெட்டா இருக்கும் பொழுது it is all the more reason to appear இல்லையா? நார்மல் சிட்டிசனே அப்பியர் ஆகும்பொழுது அவர் அப்பியர் ஆயிருக்கணும். அப்போ எவேசிவா இருக்கிறத வந்து விட்டா அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து it cannot have இது இல்லையா?
காரணம்
ஸோ அதனால வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் பண்றாங்க. ஓகே சார்,
அதுவும் அவர் டெல்லி ஹைகோர்ட் போறாரு, அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்றாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்றாங்க. ஸோ அதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, திஸ் இந்த எவால்வ் ஆகுறது இந்த லா கிளாரிஃபிகேஷன்.
ஒரு கிளாரிஃபை கொடுத்துருக்காங்க இடிக்கு.
ஒரு side section forty four subsection one clause B make section nineteen not applicable because court ப்ராசஸ்னால.
S, Okay okay
section நைன்டீனோட power anyway இருக்குதானே?
ஆ எஸ்
நீங்க செக்ஷன் நைன்டீனோட பவர் எனிவே இருக்கு.
ம்
Section forty four subsection one clause பிங்கிறது லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம்ல வருது.
ஓகே
இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது டைரக்டர், டெப்டி டைரக்டர், அந்த authority authorised in this behalf, அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு.
orders. Okay
அப்போ முதல்லயே அந்த பவர் இருக்கும் பொழுது சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க, அப்பியர் ஆனா ஓகே, அப்பியர் ஆகலனா எவேசிவா இருக்காங்க, நான் கோஆபரேட்டிவா இருக்காங்கன்னா E D has the power to arrest.
okay
Arrest பண்றாங்க. அப்போ normal process section forty five will apply. இல்ல எந்த சமன்ஸ் கொடுக்குறாங்க, அப்பியர் ஆறாங்க, எல்லாமே கோஆபரேட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ண வேண்டிய நெசசிட்டி இல்லைன்னு நினைக்கிறாங்க.
okay sir,
அதுக்கப்புறம் கோர்ட்ல போய் section forty four subsection clause B படி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க, காக்னிசான்ஸ் ஆஃப் the offence எடுக்கிறாங்க, கோர்ட் சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க. கோர்ட் சமன்ஸ் இஷ்யூ பண்ணும்போது section nineteen section forty five is not applicable.
not applicable.
ஆனா court can ask for bond for appearance regularly. அது section eighty eight of the Code of Criminal Procedure nineteen seventy three படி வாங்கிக்கலாம்.
ஓகே சார். அடுத்த கேள்வி சார். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன்ல இருக்காரு. இப்போ முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டியவே அந்த டெல்லி லிக்கர் பாலிசி ஸ்கேம்ல ஒரு குற்றவாளியா சேர்த்திருக்காங்க. ஸோ இந்த சார்ஜ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் பேர் ஒரு நாலு இடத்துல தான் இருக்கு. ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது கட்சியை எப்படி சார் வந்து ஒரு குற்றவாளி பட்டியலில் சேர்க்க முடியும்? ஒட்டுமொத்த அந்த இன்ஸ்டிடியூஷன் ஒரு பார்ட்டியை எப்படி சார் வந்து சேர்க்க முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல.
நீங்க இதுக்கான பதிலாகப்பட்டது section two subsection S of the Prevention Money Laundering Act definition clause எடுத்து பார்த்தீங்கன்னா பர்சன்னா யாருன்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதுல பர்சன் இன்க்ளூட்ஸ், இது வந்து இன்க்ளூசிவ் டெஃபினேஷன்.
ஓகே
அதுல ஒன்னு an individual, two an Hindu undivided Hindu undivided family, a company, a firm, an association of persons or body of individuals whether incorporated or not, where every artificial judicial person not falling within the any of the preceding subclasses and any agency, office or branch owned or controlled by any of the above persons mentioned in the preceding subclasses அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எங்க இங்க பாத்தீங்கன்னா பர்சன் டெஃபினிஷன்ல எங்கேயுமே பொலிட்டிக்கல் பார்ட்டி வரல.
ஓகே ஆமா ஃப்ரம் வருது.
கம்பெனி வருது, ஃபர்ம் வருது, இண்டிவிஜுவல் வருது, ஆனா பிரான்ச் ஆஃப் பிரான்ச் கூட வருது, கம்பெனியோட பிரான்ச் எல்லாமே வருது. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டி எங்கேயுமே வரல. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டியை இப்ப அக்யூஸ்ட் ஆட் பண்ணிருக்காங்க.
ஆமா
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியை அக்யூஸ்ட் ஆட் பண்றாங்க.
ஆமா
காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செக்ஷன் டூ கிளாஸ் எஸ் ஃபைவ்ல எடுத்து பாத்தீங்கன்னா an association of persons or body of individuals whether incorporated or not அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த body of individuals association of பர்சன்ஸ்ல ஆப்புங்கிற political party body of இண்டிவிஜுவலா consider பண்றதுனால ஆப் எடுத்துட்டு வந்து இப்ப சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆட் பண்றாங்க. இது புதுசா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்தியா இந்தியன் ஹிஸ்டரியில இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ஜ் ஷீட்ல ஆட் பண்றது.
குற்றவாளி ஆக்குறாங்க.
அப்போ ஆப்புங்கிறத ஆட் பண்ண உடனே ஆப் எதுக்காக ஆட் பண்றாங்கன்னா லிக்கர் டெல்லி லிக்கர் பாலிசியில வந்த பணத்தை வந்து ஆப்புக்கு வந்து பெரும்பாலான பணம் போயிருக்கிற அந்த கொஸ்டின் ஆஃப் லா இருக்கிறதுனால, கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட் இருக்கிறதுனால அந்த ஆஸ்பெக்ட் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை செய்யறா செயல்படுத்துறாங்க. ஆனா இதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு, டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டின்னு.
Okay
ஒரு ஆர்கனைசேஷன், அந்த ஆர்கனைசேஷன் நடத்தக்கூடிய நபர் அவரும் அந்த ஆர்கனைசேஷன் நடத்துறதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா சம்பந்தம் இருக்கு, பொறுப்பு இருக்குங்கிற அந்த ஒரு டாக்ட்ரின் தான் டாக்ட்ரின் ஆஃப் vicarious liability.
okay
இந்த டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டி ஆகப்பட்டது கம்பெனி சட்டத்தை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்ப கம்பெனி சட்டத்துல directors are responsible managing the affairs of the company. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆப்னு ஆட் பண்ண அப்புறம் அதை மேனேஜ் பண்ற அஃபேர்ஸ் மேனேஜ் பண்ற எல்லா லீடர்ஸுமே பொறுப்பாவாங்க. அப்போ பார்ட்டி பிரசிடென்ட், ட்ரெஷரரு, அந்த இம்பார்ட்டன்ட், அதாவது செயற்குழுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செயற்குழு தான் பார்ட்டியை வந்து அஃபேர்ஸை வந்து மேனேஜ் பண்றாங்க.
okay
அப்ப செயற்குழுவும் வந்து பொறுப்பாவாங்களா வரக்கூடிய நாட்கள்ங்கிற அந்த கொஸ்டின் ஆஃப் லா இப்ப ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
okay sir.
So இந்த டெவலப்மெண்ட்டோட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பிஎம்எல்ஏ இப்படி எவால்வ் ஆயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது தாமரை.
ஓகே செந்தில் பாலாஜி ஜாமீன் சார், அது ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருள். நேற்றைக்கு லிஸ்டாகி இருந்துச்சு. நேற்றைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கும் மறுபடியும் லிஸ்டாக இருந்துச்சு. ஸோ ஜூலை பத்தாம் தேதி விசாரிப்போம் அப்படின்னு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களாக வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்காரு. கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அடிப்படையாக வச்சு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கரெக்டான பாயிண்ட் தாமரை. செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட வந்து more more than three hundred days வந்து சிறைச்சாலையில் இருக்காரு, கஸ்டடியில் இருக்காரு.
S
அஃப்கோர்ஸ் அவரோட கேஸில் வந்து சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணியாச்சு. ஸோ அண்டர் the trial இருக்காரு. அவர் வந்து பெயில் வந்து தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்காரு. எல்லா லீகல் ரெமடியும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
எஸ்
ஹைகோர்ட்ல பெயில் அப்சர்வேஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்பார்ட் ஃப்ரம் பெயில் ரிஜெக்ட் ஆனதை தாண்டி நாற்பத்தஞ்சு நாள்லயே வந்து ட்ரையலை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் டைம் ஸ்பேன் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கிடையாது, ஒரு லிமிடேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த பீரியடுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் எஸ் ஒரு டைம் ஸ்பேன் வந்து கொடுத்துருந்தாங்க, முடிக்கணும். எஸ்
ஸோ கன்சிடரிங் it, அவர் வந்து பெயில் ரிஜெக்ட் ஆனதுனால மேல்முறையீடு பண்ணியிருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல அந்த ஹியரிங் இன்னைக்கு வரும்பொழுது இது வந்து அவங்க அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து இதை சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல. பட் செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தர் முந்நூறு நாள் இருந்தாலே அந்த கேஸ் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, what applies to normal person will apply to Senthil Balaji அப்படிங்கிற மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் வந்து எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, we will hear you, exact words, we may hear you but not in the fashion when the S G is not available. So Solicitor General of India applicable அவைலபிளாக இருக்கணும். ஸோ the bench சொல்கிறாங்க யார்கிட்டனா செந்தில் பாலாஜி அவருடைய கவுன்சில் கிட்ட. அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் இன்னொரு போர்ஷன் சொல்லியிருக்காங்க, லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஏஎஸ் ஓகாவும் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் உஜல் புயன் அவர்கிட்ட வந்து இந்த மேட்டர் வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, we are getting obscene, I quote the exact words, we are getting obscene numbers of matters in P M L A. We have been granting relief, but there are people in jail for two years now. We are not impressed with your submission that because he is in custody for three hundred days, he should be given priority. There are other cases where a person has been in jail for more than half or approximately half.
considering it. அதனால வந்து நாங்கள் வந்து இந்த மேட்ரை
கன்சிடர் பண்றோம்.
கன்சிடர் பண்ணுறோம், ஆனால் டேட்டு வந்து ஜூலை வந்து நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரியான அப்சர்வேஷன் கொடுத்து ஜூலை டென்த் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ஹியரிங் வந்து
ஓகே ஓகே ரெண்டு வருஷம் வரைக்கும் ஜெயிலில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி முந்நூறு நாள் தான் இருக்காரு. இருந்தாலும் இதை நாங்கள் கன்சிடர் பண்றோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட் மாதிரி தான் நமக்கு தெரியுது சார்.
அதாவது ஜென்ரலாக வந்து பெயில் அப்ளிகேஷன்ஸ் போடும்பொழுது வழக்கறிஞர்கள் வந்து சீக்கிரம் வந்து ஆர்கியூ பண்ண தான் நினைப்பாங்க.
எஸ்
ஏன்னா it's an urgent matter இல்லையா? அதனால சுப்ரீம் கோர்ட்ல இருந்து செகண்ட் டைம் வருது செந்தில் பாலாஜி அவர்களுடைய bail matter on the appeal of the high court bail.
எஸ்
தொடர்ச்சியாக பெயில் போட்டுட்டு இருக்காரு, ஒன் இயரா எங்கேயுமே கேப் கொடுக்கல.
எஸ் ஆமாம்.
கன்சிடரிங் it senior advocates வந்து மென்ஷன் பண்ணும்போது கோர்ட் வந்து பெஞ்ச் என்ன சொல்றாங்கன்னா, ப்ரையாரிட்டி எடுத்துக்கிறோம், டெஃபினட்டாக இது கன்சிடர் தான் பண்ண, பெயில் வந்து பெயில் மேட்டர்ஸ் நம்ம எடுத்துக்க தான் போகிறோம், ஆர்கியூ பண்ணிட்டு எல்லாமே நடக்க தான் போகுது.
ம் ம்
ஆனால் ப்ரையாரிட்டி எடுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆல்ரெடி இருக்காங்க.
அட்ஜர்ன் பண்ணி வைக்கிறோம். ஓகே
அதனால வந்து ஜூலை பத்தாம் தேதி அட்ஜர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லியிருக்காங்க.
அட்ஜர்ன் பண்ணி வைக்கிறோம்.
ஸோ அதனால we have to wait and watch என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் வந்து ஜூலை பத்தாம் தேதி நடக்குங்கிறத பார்க்கணும்.
okay
ஜூலை பத்தாம் தேதி தான் சுப்ரீம் கோர்ட் வந்து போஸ்ட் வெக்கேஷன்.
ஓகே வெக்கேஷனில் இருக்காங்க.
இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முடியுது, வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
எஸ்
சுப்ரீம் கோர்ட் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூன் மந்த் வெக்கேஷன் ஜூலை ஜூலை மாதம் தான் தொடங்குவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டேட்லேயே வந்து ஜூலை டென்த்தே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம்.
டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த பிஎம்எல்ஏ கேஸ் பற்றி நிறைய அப்சர்வேஷன்ஸ் ரொம்ப வெளிப்படையாக, குறிப்பாக இன்றைக்கு வந்த அப்சர்வேஷன்ஸ் வாயிலாக ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.